திருநீர் பூசிட்டா முத்தி கிடைச்சிடும் திருநீரை வாங்கி இந்த கையில் போடப்படாது திருநீரை வாங்கி இந்த கையில் போடாது பத்தியோடு சிவசிவா என்று திருநீற்றை பரிந்து எடுத்து பாரினில் விழாதபடி அண்ணாந்து செவியோடு பருத்தபொயம் மீதில் உழுக நித்தம் ஊ நெற்றியில் அழுதழுற நினைவாய் தரிப்பவர்க்கு நீடுமணி அணுகாது தேகபரி சுத்தமா நித்தமும் நிமலங்கே சக்தியோடு நித்தமும் விளையாடுவன் முகத்திலே தாண்டவன் ஜெயுந்திரு சஞ்சலம் வாராது பரகதி உதம் இவரையே சத்தியம் சிவன் அனலா பத்தினியேறுவென வைத்த முதனை கடையும் வால்முருகனான முருகா மயிலேறி விளையாடும் வயல் நீடு மலைமேவு குமரேசன் குமரேசம் நல்லா விளங்குதா அதனால மந்திரமாவது நீரு வானவர் மேலது நேரு சுந்தரமாவது நேரு துதிக்கப்படுவது நேரு தந்திரமாவது நேரு சமயத்தில் உள்ளது நேரு சொந்து ஓர் வாயு மங்கன் திருவால வாயான திருநீரே முத்தி தருவது நீர் நல்ல விளங்குதா அதனால திருநீர் உருத்திராட்சம் பஞ்சாட்சரம் சிவனடியாளர்களுக்கு அடையாளம் சிவனடியார்களுக்கு அடையாளம் அதான் திருநீரும் கட்டி பரமசிவன் அமலன் பத்து